இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக முதல்ல நம்ம இளநீ எடுத்திருக்கிறோங்க. இந்த இளநீல ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு இந்த இளநீ தண்ணியும் குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டுடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் உங்களுடைய காலை பானமாக இதை குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா சூடுமே முழுமையாக தணியுங்க. உடல் சூடு தணிஞ்சாலே நீர்த்து போன விந்தும் ரொம்ப சீக்கிரமா கட்டியாகும். கட்டியானாலே தாம்பத்தியத்துல ரொம்ப நேரத்துக்கு நின்னு பேசும். நீண்ட நேர இன்பத்தை கண்டிப்பா நீங்க பெற முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதாவது வெந்தயம் பிளஸ் இளநீர் இந்த இரண்டு காம்பினேஷனும் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே வெளியேற்றுங்க. சர்க்கரை வியாதியை படிப்படியா நாளுக்கு நாள் குறைச்சிக்கிட்டே வரும். சர்க்கரை வியாதி குறைஞ்சாலே நம்மளுடைய உடல் நல்ல எனர்ஜியா இருக்கும். உங்களுடைய ஹார்மோன்களை சீரா வச்சிருக்கும். மேலும் இந்த வெந்தயத்தை இளநீர் தண்ணியோட ஊற வச்சு நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால மூட்டு வலி என்ற பிரச்சனை எப்பவுமே இருக்கவே இருக்காதுங்க. பெண்கள் இதை சாப்பிடும் பொழுது கர்ப்பப்பை சூடு முழுமையா தணிஞ்சிடும். அந்த கோளாறுகளையும் முழுமையா சரி செய்யக்கூடியது. ஆண் பெண் இருவருக்குமே அற்புத நன்மைகளை தரக்கூடிய இந்த மருத்துவத்தை டெய்லியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா வாரத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. ஆண்களினுடைய தாம்பத்தியத்தினுடைய நேரம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்.